ॐ एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति प्रचोदयात्।
ॐ एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति प्रचोदयात्।
ॐ एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति प्रचोदयात्।
ॐ एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति प्रचोदयात्।
ஜிமெயில் எப்படி ஒரு மெயிலை ஸ்பேம் டிடெக்ட் பண்ணுதுன்னு தெரியுமா?
ஹலோ, ஹாய், வணக்கம்.
மஷின் லேர்னிங்க்கும் இதுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குங்க.
Welcome to our channel.
நீங்க வேணா உங்க ஃப்ரெண்டுக்கு "You won an iPhone and click the link below to claim the prize" அப்படின்னு ஒரு மெயில் அனுப்பிச்சு பாருங்க.
எல்லா அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எப்படி எல்லாரும் Vinayagar எல்லாம் கும்பிட்டாச்சா,
Ninety nine percent of the time இது வந்து ஸ்பாம் ஃபோல்டருக்கு தான் போகும். இதே ஒரு நார்மல் மெயில் அனுப்பிச்சீங்கன்னா இது ஸ்பாம் ஃபோல்டருக்கு.
வணங்கியாச்சா? என்ன விசேஷங்கள்?
என்ன போகணும்? ஏன் கோயில போய் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் அங்க அங்க தண்ணி குடிக்கிறது, அங்க தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது எல்லாம் சரி. ஆஸ்பத்திரிக்கு போறோம். பிள்ளைங்களா தெரியாதுல்ல.
ॐ एकदन्ताय विद्महे गजान।
யாரு அம்மாவுக்கு அது குழம்பு குப்பை இருக்கு, அது குழம்பு குப்பை இருக்கு. இது கேட்டாங்க சார்ஜ் கம்மிதானா? கம்மிதான் டிக்கெட்டு. எனக்கு புரியல. எந்த வயசுல போயிருக்கீங்க? ஆ ஆ. மலை மேல இல்ல, மலை கீழே இருக்கு. மேல போகணும்னா அப்படி செம்மேடு காரக்குடி அப்படி வரணும். கீழே இருக்கு. லாட்ஜ் திருப்பி நம்ம வீடு இருக்கு. அவ்வளோ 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 காரைக்குடியா? வேலை கட்டிட்டு இருக்காங்க. காரைக்குடியா? காரைக்குடியா? காரைக்குடி பாலம் வேலை ஆயிட்டு இருக்குது. அதான் இது பண்ணல.
எந்த ஊர் மாஸ்டர்?
கொல்லிமலை.
அங்க போனீங்களா? அங்க போயிருந்தீங்களா?
சின்னப்பா போனாங்களாம்.
ஒரு நாள் வண்டி எடுத்து போவோம். ரவுண்ட்ஸில் போக போகிற வண்டி எடுத்துனா எல்லாரும் சும்மா வரும்.
எந்த வண்டியா? டூ வீலரா?
கூட எடுத்து போவாங்க.
புதன்கிழமைக்கு கும்பாபிஷேகம்
என்னங்க?
கொல்லிமலைக்கு. எப்ப கும்பாபிஷேகம்? அந்த புதன்கிழமைக்கு என்ன தெரியுது? இன்னைக்கு ஒரு முப்பத்தஞ்சு, அந்தாண்ட ஒரு நூத்தி முப்பது, நூத்தி அறுபது ரூபா, அந்தாண்ட ஒரு இருபது ரூபா, இரநூறுபா போய் வந்தா இரநூறு நானூறுபா ஆகும். செலவு ஒரு ஐநூறு நானூறு ரூபா.
நானே
போதுமா?
ஆ வராங்க.
நானே நான் நானே ஐநூறு ரூபா போயிட்டு வந்துருவேன் இந்த ஊருக்கு.
அவர் வராது.
நானே ஐநூறு ரூபாயில போயிட்டு பிள்ளைங்களுக்கு சீனி வாங்கி கொடுத்துட்டு ஐநூறு ரூபாயில வந்துட்டோம்.
நான் ஐநூறு ரூபா கொண்டு போனேன்னா
ஏன்னா ஒரு முப்பத்தஞ்சு விழுப்புரத்துக்கு
கிலோமீட்டர் சொல்றேன். இங்கிருந்து உளுந்தூர்பேட்டை எண்பது கிலோமீட்டரு.
கிலோமீட்டர் தெரியாது.
அங்கேருந்து ஒரு ஒரு
நூத்தி முப்பது ரூபா அந்தாண்ட விழுப்புரத்துல இருந்து துறையூர் நூத்தி முப்பது ரூபா.
அப்போ ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் வரும்.
ஆ
திருச்சி கூட்டுக்கு வரும். இங்கேருந்து திருச்சி இரநூறு கிலோமீட்டர் வருது. அது மாதிரி சொன்னா
இங்கதான் போறேன். அது என்ன கத்தியா? பம்பு.
இது
அது இங்கிட்டு போய் தான் போகணுமே.
அது வரைக்கும் போகிறது எங்கேயும் ஊருக்கு வேற போகிறது.
இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு வரேன்.
இந்த பதினோரு மணிக்கு வண்டி ஏறினா கரெக்டா ஒரு மணிக்கு கொண்டு போய் இறக்கி விடுறோம் துறையூர்.
நைட்டா
அதுதான் இருந்தீங்களா?
நைட்டு பதினோரு மணிக்கு
விழுப்புரத்துல பதினோரு மணிக்கு ஏறணும்னா ஆஹ் துறையூருக்கு ஒரு மணி நேரத்துல போயிடலாம்.
ஆ
பதினொன்று.
இல்ல, அங்க அப்புறம் போறோம்ல.
உளுந்தூர்பேட்டை போய் தான் போய் ஆகணும்.
இங்க வந்து போய் உளுந்தூர்பேட்டை போய் இப்படி பெரம்பலூர் வழியா இப்படி போயிடும். உளுந்தூர்பேட்டை போய்னா பெரம்பலூர் வழியா போயிடும்.
வாரத்துக்கு ஆகுது, நான் போயிட்டு வரேன்.
காலை இருபது கொடுத்தா
மொபைல் மாட்டோம்.
போனா வந்தா போதும். போனா வந்தா
ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். லைவ்ல யாரு? வணக்கம். என்ன விநாயகர் சதுர்த்தி எல்லாம் கொண்டாடியாச்சா? விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். லைக் போடுங்கோ. ஹலோ ஹலோ ஹாய் வணக்கம். இது யாரு லைவ்ல வந்து பார்த்துட்டு ஓடுறது?
வேலை வேலை.
வர்றவங்களாம் போயிட்டாங்க. அவங்க ஒரு லைன் வரணும். பேப்பர் ஒரு லைன் வரணும். பேப்பர்
இதெல்லாம் என்ன பழம் மாஸ்டர்? இதெல்லாம் என்ன பழம்? இதெல்லாம் என்ன பழம்?
ஆழமா ஏ
இந்த இது விநாயகர் சதுர்த்தி புளிப்பு. என்ன பழம்னே தெரிய மாட்டேங்குது. நல்லா இருந்தாங்க சாப்பிடலாம் போல. இல்ல சாப்பிடக்கூடாதா? என்ன காய்? கலாக்கா வேற. விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு கவர்ல போட்டு தந்தாங்க இந்த பழம். இது என்ன பழம்னே தெரியல. இந்தா பாருங்க, இது ஒரு பழம். இதை வந்து இப்படி உடைக்கும் போது உள்ள இந்த இது மாதிரி இருக்கு. ஆனா பயங்கரமா புளிக்குது. அதான் இது ஒரே புளிப்பு. இது வந்து கலாக்காயா.
ஏய் ஏய் கீழே மேலே வர கீழே இதோ வந்து வளவு.
இது நாவகப்பழம். இன்னும் இருக்குது. என்ன பழம் இது?
எடுத்துட்டு ஒரு கேன்.
இதுவும் செரி, இதுதான் செரியாகி இதை வந்து சர்க்கரை பாகில் போட்டு ஊற வைப்பாங்களாம். அப்போ இது செரி பழம் ஆயிடும். இது என்ன பழம்? இதெல்லாமே கொடுக்குறாங்க. புளிப்பெல்லாம் இல்லை. இதெல்லாம் விநாயகர் சாப்பிட்டதான். இது காரைக்காய். இது சுகருக்கு நல்ல பழம், காரைக்காய். இது என்ன பழம்? காட்டில் இருக்கிற பழம் எல்லாம் பறிச்சுட்டு வராங்க போல. இது என்ன பழம்? அத்திப்பழம். என்ன பழமோ தெரியல, நல்லா இல்லை. இது வந்து கலாக்காயா. இது புளிப்பா இருக்குது. இது வந்து என்ன பழம்? கசக்குது. இது வந்து இந்த நாட்டு எந்த பழமுமே சாப்பிடாதீங்க, இது மட்டும் நல்லா இருக்குது, புளிப்பா இருக்குது. உள்ள பாருங்க, இது சுகருக்கு நம்ம சாப்பிட்ற பழம் இல்லை, அந்த பழம் தான். இதுவும் அதான் கலாக்காயா. அடுத்து ரெண்டு குன்னிமுத்து. குன்னிமுத்து இங்க என்ன சொல்லுவீங்க? இந்த இதை கண்ணுக்கு வைப்பாங்கல்ல, பிள்ளையா இருக்காது. நாங்கள் இதெல்லாம் வைக்க மாட்டோம், அதனால நானே சாப்பிட்டாச்சு. அது என்ன பழம்னே தெரியல. இதெல்லாம் பிள்ளையாருக்கு வைக்கணுமாமே. இதுல ரெண்டே ரெண்டு பழம் தான். நாவப்பழம். நாவப்பழம் வந்து இது நாட்டு நாவ, இது வந்து நாட்டு நாவப்பழம். அது கசக்குது. நம்ம வாங்கி பெருசா நாவப்பழம் வாங்கி சாப்பிடுவோம். அது வந்து இந்த பாத்தீங்களா, நாவப்பழம் தான் இது.
இது வந்து கலாக்காயா. இந்த இது வந்து ஏதோ ஒரு பழம். இந்த இது மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நம்ம உடைச்சா இந்த மாதிரி வரும். இதெல்லாம் பிள்ளையார் சாப்பிட்டாராம், அதுக்காக சாப் விநாயகருக்கு பிடிக்குமா. இதெல்லாம் போட்டு தராங்க. அடுத்து இது இதுதான் கலாக்காய், அதாவது புளிப்பால். இதெல்லாம் வந்து விநாயகர் வந்து சாப்பிட்டுதான். அதனால ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம். டபுள் டேப் பண்ணுங்க விமலா. ஹலோ ஹாய், என்ன சாப்பிட்டீங்க? விநாயகர் சதுர்த்திக்கு பழம் கொடுத்தாங்களா? அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஹலோ ஹாய், வணக்கம். நீங்களாம் இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களா? இது வந்து ஒரு பழைய சைஸ் பழம், கலாக்காயா. அதில் வந்து ஒரு கவரில் போட்டு தராங்க. இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு தராங்க. இது என்ன நீங்கள் சொல்லுவீங்க? குன்னிமுத்து. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது வந்து என்ன காரைக்காய், காரைக்காய், காரைக்காய் இந்த பழம். அடுத்து நிறைய பழம்லாம் கொடுத்தாங்க. அடுத்து வந்து நீங்கள்லாம் என்ன படிச்சீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்க சொல்லுங்க. ஹலோ ஹாய், சாப்பிட்டீங்களான்னு என்ன கேட்குறீங்களா? ஆமாம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டேனா? ஓகே. என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்? சாப்பிட்டேன். பொங்கல்.
டபுள் டாப் பண்ணுங்க. யார் லைவ்ல இருக்கிறீங்க? சுண்டல் பொரி, அவில் பொரி கடலையா? அவில் பொரி கடலை கொழுக்கட்டையும். அப்ப இன்னைக்கு வந்து எல்லாரும் பிள்ளையார பாடினீங்களா? பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் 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 கருணை மிகுந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரசு மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், ஐந்தொழிலை செய்கின்ற அருமையான பிள்ளையார், நமச்சிவாய மந்திரத்தின் விளக்கமான பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளை கருணை மிகுந்த பிள்ளையார். அப்படி கருணை வாய்ந்தவர் பிள்ளையார். அதனால விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாரும் சாமியை கொண்டாடுங்க. கோவிலுக்கு போயாச்சா? கோவிலுக்கெல்லாம் காலையில போயிட்டேன். நம்ம கோவிலே ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்க, போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் சொல்லுங்க, என்ன சொல்ல என்ன சொல்ல என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை சொன்ன மடி இல்லை. ஓகே, பாட்டு சூப்பரா. ஓகே ஓகே, நீங்க படிச்சீங்களா? என்ன விசேஷங்கள்? டீ குடிச்சாச்சா? என்ன விசேஷங்கள்? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சாச்சு.
நீங்கள் நானும் குடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து சுண்டல் எல்லாம் சாப்பிட்டதுனால பசியே இல்லை. ஓகே, உங்களுக்குமா? Okay okay. லைவுக்கு எல்லாரும் வாங்க. யார் பார்த்துட்டு இருக்கிறீங்க லைக்கு போடுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக்கு போடலாமே. சைலண்ட் வாட்சிங் பாவம் இல்லை நானே. சைலண்ட் வாட்சிங்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? கலாக்காய் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி காய் சாப்பிட்டால் இந்த மாதிரி ஆகிவிடும். இது வந்து நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்குறோம். எங்கள் ஊர்ல எல்லாம் நிறைய உண்டு. ஸ்கூலில் நிறைய நிற்கும். நாங்கள்லாம் சின்ன வயசுலேயே அப்படி கான்வென்ட் ஸ்கூலில் படித்தோமா, அப்போ அதில் நிறைய சைடில் நிறைய நட்டிருப்பாங்க. எல்லாத்தையும் நாங்களே போய் பொறுக்கி சாப்பிடுவோம். பொறுக்கி கிடையாது, பறித்து சாப்பிடுவோம். பழுத்து பழுத்து விழும். அப்போ அது வந்து அந்த நாகப்பழம் மாதிரி இருக்கும். கலர் வித்தியாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம பறிச்சோன்னா, இதில் பறிச்சோன்னா நல்லா புளிப்பாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து லைட்டாக புளிப்பாக இருக்கும். இனி வந்து டார்க்கு சிகப்பாகும். டார்க்குனா நாகப்பழம் கலரில் வரும், இந்த கலரில் வரும். இந்த கலரில் பறிச்சோன்னா சாப்பிட்டா ஸ்வீட்டாக இருக்கும். அப்போ வந்து அதை வந்து பறித்து சர்க்கரை பாகில் போட்டால் ஒரு மாதம் சேர்ந்து பார்த்தா அது வந்து கண்ணாடி சைஸில் இருக்கும். ஊறிடுமா, கலர்லாம் ஊறிடுமா, அப்போ நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இது யார் சைலண்ட் வாட்ச் பண்ணுறது? கமெண்ட் பண்ணலாமே. யார் அவங்க ரெண்டு பேர் ப்ரெசன்ட் பண்ணுங்கோ பண்ணுங்கோ. நாங்கள் நம்மளும் வந்து சூப்பர் சாட்லாம் அடிக்கணும்ல. அப்போ எல்லாரும் நிறைய மெசேஜு, நிறைய லைவ், நிறைய ஆட்கள் ஆளுகள் வந்தால் தான் நமக்கு. ஹலோ பிரசன்ன ചേച്ചി ആണോ ലൈവിലിരിക്കുന്നത്? അതോ വാൽ നക്ഷത്രമാണോ? അല്ലയോ? അപ്പോഴാരാണത്? ലൈവിലിരിക്കുന്നവരാരാണ്? ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ, കമൻറ്റ് ചെയ്യൂ, കമൻറ്റ് ചെയ്യൂ. லைவ்ல ரெண்டு பேர் இருக்கிறீங்க, லைக் போடுங்க. யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க.
ஒருத்தங்க விமலாவா? ஹாய். ஆ ஓகே. இன்னும் ஒருத்தர் யார் அது? யாரது யாரது யாரது? ஒழுங்கா லைக்க போடுங்க, இல்லை போய் தொலை. கஷ்டமா இருக்கு. எதுதான் எதனாலதான் இப்படி சைலண்ட் வாட்சிங் பண்றாங்களேன்னு தெரியல. நமக்கு தெரிஞ்சவங்க தான் நம்மளை சைலண்ட் வாட்சிங் பண்ணுவாங்க. மற்றபடி ஆளுங்க எல்லாம் நல்ல ஆளுங்க, நமக்கு கமெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப இந்த விநாயகரே பாருங்க. Okay bye. Silent வாட்சிங் எதுக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க? விநாயகரை பார்க்கவா? பாருங்க. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரசு மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஐந்தொழிலை செய்கின்ற அருமையான பிள்ளையார், நமச்சிவாய மந்திரத்தின் விளக்கமான பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார். யார் யார் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரசு மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஐந்தொழிலை செய்கின்ற அருமையான பிள்ளையார், நமச்சிவாய மந்திரத்தின் விளக்கமான பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார். இப்படியே பிள்ளையாரை பத்தி நம்ம பா பாடிட்டே இருக்கணும்.
காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருளே துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருளே துணை. யாருக்கும் எவர்க்கும் அவனே முதற் பொருள், நம்பிக்கை வைத்தவர்க்கு. எல்லாரும் இரவு பத்து மணிக்கு வாங்க. இத்துடன் இந்த லைவ் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். இரவு பத்து மணிக்கு எல்லாரும் வாங்க. வணக்கம்.